வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் சில ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். இன்று நாம் பார்க்கவிருக்கும் முதல் சொல் வவ்வல். வவ்வல் என்ற இந்த ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் உயிரெழுத்து. நாம் சிறுவயதில் பாட புத்தகத்தில் இதை கட்டாயம் படித்திருப்போம். உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள் என படித்திருப்போம். ஆனால் தமிழில் உள்ள உயிரெழுத்துக்கள் வேறு. அடுத்த சொல் கன்சோனன்ட். கன்சோனன்ட் என்ற இந்த ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் மெய்யெழுத்து. தமிழில் நமக்கு மெய்யெழுத்து என்பது தெரியும். ஆனால் மெய்யெழுத்திற்கு ஆங்கிலத்தில் என்னவென்று தெரியாது. அதுவே கன்சோனன்ட் ஆகும். அடுத்த சொல் ஹோமோகிராஃப். ஹோமோகிராஃப் என்ற இந்த ஆங்கில சொல் நிறைய நபர்களுக்கு தெரியாது. இதன் தமிழாக்கம் ஒப்பெழுத்தாகும். ஒப்பெழுத்து என்று கூறினாலும் நிறைய நபர்களுக்கு தெரியாது. இந்த புகைப்படத்தை பார்த்தால் உங்களுக்கு சற்று விளக்கமாக புரியும். ஒரே சொல்தான், ஆனால் அதற்கு இரண்டு அர்த்தங்கள் உள்ளது. இதுதான் ஹோமோகிராஃப் என்று ஆங்கிலத்தில் கூறுகிறார்கள். தமிழில் ஒப்பெழுத்து ஆகும். அடுத்த சொல் மோனோலிங்குவல். மோனோலிங்குவல் என்ற இந்த ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் ஒரு மொழி. சமீபத்தில்தான் நம்முடைய அரசாங்கம் ஒரே நாடு ஒரே மொழி என்ற ஒரு புதிய கொள்கையும் கொண்டு வந்தார்கள். அதுதான் ஒரு மொழி என்றால் மோனோலிங்குவல். அடுத்த சொல் கான்வர்சேஷன். கான்வர்சேஷன் என்ற இந்த ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் உரையாடல். இது நாம் அன்றாட வாழ்க்கையில் அதிகம் பயன்படுத்துகிறோம். அதனால் இது நிறைய நபர்களுக்கு கட்டாயமாக தெரிந்திருக்கும். கடைசி சொல் டிஸ்கஷன். டிஸ்கஷன் என்ற இந்த ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கலந்துரையாடல். இது வேலை பார்க்கும் நபர்களுக்கு அதிகம் தேவைப்படும் ஒரு சொல்லாகும்.